Asfiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது Rayal faluda தான். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் காய்ச்சின பால் வந்து ஒரு நானூறு கிராம் அளவு பால் எடுத்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து ஃப்ரிட்ஜில் ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு கூலிங்காக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம வந்து சேமியா நான் வந்து இப்போ நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற சேமியா தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம லைட்டாக ரெண்டு கொதி வர விட்டு நல்லா வேக விட்டு தண்ணி வடித்து எடுத்துகிட்டு லைட்டாக பச்சை தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும் சேமியாவை. இப்போ இதில் இதுக்கு தேவையான நட்ஸ் பார்த்திங்கன்னா திராட்சை, முந்திரி, பாதாம் இருந்தால் சேர்த்துக்கலாம். நம்மகிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ நம்ம அதை சேர்த்துக்கலாம். அடுத்து மாதுளம்பழம், வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆப்பிள், இது வந்து ஜல்லி கடல் பாசி போட்டு நான் ஜல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அங்கே பாதாம் பிசின், சப்ஜா சீட், மெயினாக இதுதான் நம்ம வந்து இதுக்கு தேவையானது. அடுத்து இதுக்கு வந்து மெயினாக தேவையே வந்து ரோஸ் சிரப்பு தான் மெயினாகவே இதை எடுத்துக்கணும். கண்டிப்பாக ரோஸ் சிரப்பு இருந்தால் தான் கண்டிப்பாக அதை செய்ய முடியும். இப்போ வாங்க இது நம்ம சிரப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ பால் வந்து நம்ம ரோஸ் சிரப்பு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். இது நல்லா இதுக்கு தேவையான அளவு சர்க்கரையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம ஹோம்மேடாக நம்ம ஹோட்டலோட நம்ம நம்ம ரெடி பண்ணுறது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நம்ம நோன்பு திறந்துட்டு இந்த இதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் வந்து நம்ம ரோஸ் சிரப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம எடுத்துக்கிறணும். ரோஸ் சிரப் சேர்த்துடலாம். அடுத்து இதில் வந்து பாதாம் மிஷின் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஊற வச்ச பாதாம் மிஷின் ரெண்டு ஸ்பூன். அடுத்து சப்ஜா சீட் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறணும். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். சப்ஜா சீட் எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சேமியா நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது சேமியா இல்லாட்டி கூட நம்ம ஜவ்வரிசி வேக வச்சு அதுவும் இதே மாதிரி வேக வச்சு வடித்து கூட நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு எது விருப்பமோ நம்ம அதை எடுத்துக்கலாம். பழங்கள் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பழங்கள் சேர்க்கணுமா விருப்பப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். இந்த பழம் இருந்தால் ஒன்றும் கிடையாது. இப்போ மாதுளம்பழம் கொஞ்சம் திரும்ப கொஞ்சம் நான் சப்ஜா சீட் சேர்த்துருக்கேன். அடுத்து இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கலந்து வச்சுருக்க நம்ம முந்திரி திராட்சை நம்ம எடுத்து வந்த உலர் திராட்சை அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க ரோஸ் மில்கையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. அடுத்து இது பார்த்திங்கன்னா பழங்கள்லாம் உள்ளே சேர்த்துடலாம். ஜல்லியை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு ஜல்லி நம்ம எந்த ஜல்லி வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இப்போ ஆப்பிள், வாழைப்பழம் இப்போ அதை உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ மாதுளம்பழம் லைட்டாக சேர்த்துட்டு இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ice-cream எடுத்துக்கலாம். நமக்கு பிடிச்ச ஃப்ளேவர் நம்ம எடுத்துக்கலாம். நான் இப்போ வெண்ணிலா ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கேன். ice-cream தான் மெயினாகவே இந்த faludaவுக்கு சேர்க்கணும். இதுதான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே லைட்டாக கொஞ்சம் சப்ஜா சீட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் நம்ம ரோஸ் சிரப் மேலே சேர்த்துடணும். சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான faluda ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கண்டிப்பாக நீங்களும் இதே அளவில் எடுத்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.